வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றம் நிகழணும்னா நாம் ஏதாவது ஒரு செயலை செய்ய வேண்டும். வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம், நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, நமக்கு இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கை, அதாவது உறவுகளால் ஏற்படுற பிரச்சனை, இவை அனைத்தும் தீரணும்னாலும் சரியாகணும்னாலும் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த மாற்றம் நிகழும்னா அது எங்கிருந்து ஆரம்பிக்கும்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூமில் இருந்தாங்க. பல ரகசியங்கள் நம்மளுடைய வீட்டு அறையில் பெட்ரூமில் தான் பேசப்படும், பகிரப்படும். அங்கே சில மாற்றத்தை செஞ்சால் போதும், எல்லா விஷயமும் மாறிடும். ஸோ அப்படிப்பட்ட அந்த பெட்ரூம் ரகசியத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இதை உங்களுடைய பெட்ரூமில் வைத்தால் நிச்சயம் பல விஷயங்கள் மாறுபடும். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனிப்பெயர்ச்சி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்துடைய புத்தாண்டு பலன் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுருங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோவாக வந்து சேரும். சரிங்களா? மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் யார் என்றால் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் நான்காம் இட கடகத்தில் தான் நீசமடைவார். அங்கே தான் பலம் இழந்து போவார். அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு எங்கே பிரச்சனை ஆரம்பிக்கும் அப்படின்னா உணவு, தூக்கமின்மை ஏற்பட வாய்ப்புண்டு. சொத்துக்கள் பிரச்சனை, சகோதர வழிகளில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. குறிப்பிட்டு பெண்களால் சில பிரச்சனை சந்திக்க நேரிடும். படிப்பு விஷயம், கார், வண்டி வாகன விஷயம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதாவது கல்வி, வீடு, நிலம், வண்டி வாகனம் இதிலெல்லாம் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முறையாவது பெரும் இழப்பு, பெரும் நஷ்டம் போன்றவற்றை சந்திப்பீர்கள். அதனால் மன உளைச்சல் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ உங்களை பொறுத்தவரை வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய பெட்ரூமில், ஸோ நீங்கள் திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, ஸோ உங்களுக்கு திருமணம் விரைவில் கைகூடினாலும் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். முதல்ல உங்களுடைய படுக்கை அறையை திசையை முதலில் மாற்றி படுக்க வேண்டும். ஆமாங்க, நீங்கள் எந்த பக்கம் திசையில் மாற்றி படுக்கிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மேசராசியில் பிறந்த நண்பர்கள் எப்பொழுதுமே மேற்கை தவிர வடக்கை தவிர கிழக்கு தெற்கு திசையில் தலைவித்து தாராளம் எடுக்கலாம். ஆனால் மேற்க கண்டிப்பாக படுக்கக்கூடாது, வடக்கு தலை வச்சு படுக்கக்கூடாது. இரண்டாவது, உங்கள் படுக்கை அறையில் தண்ணீர், நீர் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயங்கள், ஒரு முழுக்க முழுக்க ஒரு குடத்தில் தண்ணி வச்சுக்கிறது, முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு தண்ணி வாட்டர் can, பழைய வாட்டர் கேன்லாம் நிறைய கூச்சி வச்சுக்கிறது, ஸோ நீர் சார்ந்த இந்த செம்பு டம்ளர் பாத்திரங்கள்லாம் கழுவாமல் அப்படியே போட்டிருக்கிறது, அதெல்லாம் பெட்ரூம் அறையில் வைத்திருப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. முதல் விஷயம். இரண்டாவது, பெண்களுடைய ஆடைகள், சேலை, ட்ரெஸ்ஸு போன்றவை வெளியில் கலைந்து கிடக்கக்கூடாது. முதல் விஷயம். கிழிஞ்ச துணிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ இதற்கு அப்புறம் நான் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, இருட்டு போன்ற விஷயங்கள் இருப்பதை தவிர்ப்பது நல்லது. அதாவது எரிஞ்ச இடம் அல்லது இந்த ஒற்றைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ பழைய இரும்புகள் இல்லாமல் இருப்பது நல்லது. இதெல்லாம் வந்து துரதிருஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் முதல்ல இல்லாமல் பார்த்துக்குங்க. இரண்டாவது, நான் சொன்ன மாதிரி மேற்கு வடக்கை தவிர தெற்கு மற்றும் கிழக்கு நோக்கி த தலை வைத்து படுக்கலாம். அதில் மிகுந்த உங்களுக்கு மாற்றங்கள், மன ரீதியான மாற்றங்கள், மன ரீதியான டிப்ரெஷன், தூக்கமின்மை இதெல்லாம் விலகி நல்லபடியாக உங்களுக்கு தூக்கம் வந்து சேரும். சரிங்களா? இது முதல் விஷயம். இரண்டாவது நான் சொல்லக்கூடியது, செம்பு காப்பு அல்லது செம்பு மோதிரம் உடல் ரீதியாக அணிந்து கொள்வது நல்லது. மூன்றாவது, சிகப்பு நிற ஆடை அல்லது சிகப்பு நிற வஸ்திரத்தை ஸ்க்ரீனாக அல்லது பெட்ரூமில் இருக்கக்கூடிய பெட்ரூமுடைய கவராக போட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உங்களுடைய படுக்கை அறையில் ஆயுதம் ஏந்தி இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய ஏதாவது ஒரு தெய்வம், கருப்பசாமி, முனீஸ்வரன், முருகன் போன்ற எந்த தெய்வமாக இருக்கலாம், கையில் ஆயுதம் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை வைத்து வணங்குகின்ற பொழுது நன்மைகள் நடக்கும். அது பெட்ரூம்லேயே நீங்கள் தாராளம் வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு ஆயுதம் அப்படின்றது பெட்ரூமில் வைத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் வழிபாடு பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷமான முறையில் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு வழிபாடு. உங்களுடைய பீரோ கல்லாப்பட்டியில் முக்கியமாக பணம் சேமிப்பு வரணும், கடன் பிரச்சனை வரக்கூடாது, செலவு வரக்கூடாது அப்படின்னா பீரோ, கல்லாப்பட்டி, பர்ஸ் போன்ற இடங்களில் கிராம்பு வைக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ அந்த இடத்துல கிராம்பு நீங்கள் வைக்கும்போது அந்த கிராம்பு எப்படி வைக்கணும்னா உப்போடு சேர்த்து வைக்க வேண்டும். சிறிதளவு பேப்பரில் கொஞ்சம் கல் உப்பு எடுத்து அதோடு சேர்த்து கிராம்பு சேர்த்து நீங்கள் வைக்கும் பொழுது பண சேமிப்பு இரண்டு மடங்காக உயரும், கடன் பிரச்சனை தீரும். அதேபோல் திருமணம் ஆகாதவர்கள் அல்லது கணவன் மனைவியுடைய பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் சுத்தமான ஆமணக்கு விளக்கு எண்ணெய் என்ன சொல்லக்கூடிய இந்த ஆமணக்கு எண்ணெயில் தீபம் ஏற்றுங்கள். அது பெட்ரூமில் ஒரு அகல் விளக்கில், மண் சட்டி அகல் விளக்கில் தான் ஏற்றணும். பித்தளை விளக்கு, சில்வர் விளக்கில் ஏற்றக்கூடாது. அதை குறிப்பிட்டு வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது அந்த மணி நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த விளக்கு வந்து தானாக அமர்ந்தால் அமரலாம், தவறு கிடையாது. ஆனால் அகல் விளக்கில் தான் நீங்கள் ஏற்றணும். ஸோ வெள்ளிக்கிழமை எட்டு டு ஒம்பது இப்படி செய்கின்ற பொழுது தொடர்ச்சியாக நீங்கள் செய்யும் பொழுது திருமண தடை நீங்கி திருமண யோகமும் கணவன் மனைவிடையே இருக்கிற சண்டை சச்சரவு நீங்கும். ஓகேங்களா? ஸோ அந்யோன்யம் ஏற்பட்டு விரைவில் குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன வழிமுறைகளில் ஏதாவது ஒன்றை கடைபிடிங்கள், உங்களுக்கு தேவையானதை கடைபிடிங்கள். நிச்சயம் இதனுடைய பலன் அனுபவத்தில் நீங்கள் காண்பீர்கள். சரிங்களா? ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.